மக்கள் தேவர் என இரு சார்க்கும் ஒத்த முடிவின் ஓரறம் உரைக்கேன். பசிப்பிணி தீர்த்தல் என்றே அவரும் தவப்பெரு நல்லறம் சாற்றினார். மணிமேகலை பன்னெண்டாவது காப்பியத்தில் நூற்றி பதினாறு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல்களுக்கு இருக்குது. மணிமேகலையின் காலத்தில் பல சமயங்களும் சமய பிரிவுகளும் தோன்றியிருக்கின்றன. சமய நெறி பண்பாடும் அக்காலத்தில் தான் தொடங்கி இருக்கிறது. வைதிகவாதி, சைவவாதி, பிரமவாதி, அசீக அசைவகவாதி, நிகண்டவாதி, சாங்கியவாதி, பூதவாதி, பௌத்தவாதி என பல மத பிரிவுகள் தமக்குள்ள சண்டை போட்டு கொண்டு இருந்திருக்கிறோம். சமய அடிப்படையில நல்வினை தீவினை ஆகிய இருவினை பற்றிய நம்பிக்கையும் சமுதாயத்தில் அழுத்தமாக ஏற்பட்டது. அறத்தின் பயனாக எல்லா சிறப்பும் வரும் என்று சாத்தனார் கூறுகிறார். அதனால் அறம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். உடம்பு, இன்பம், செல்வம், இளமை ஆகியவை நிலையற்றவை என்றும் சொல்கிறார். செய்யும் வினையின் பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்றும் மணிமேகலை சொல்கிறது. மேலும் அறம் என்ற சொல்லுக்கே விளக்கம் அளிப்பது போல மணிமேகலை காப்பியத்திலே அமைந்துள்ள பின்வரும் பாடல் வரிகள் இருக்கிறத பாருங்க. அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாதிதுகேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டையும் உடையும் உறையும் அல்லது கண்டது இல. இது மணிமேகலை காப்பியம் இருபத்தஞ்சுல இருநூற்றி இருபத்தெட்டு இருநூற்றி முப்பத்தி முப்பத்தொராவது பாடல்கள்ல பார்க்கலாம். அறத்து இங்கே அறத்தின் இலக்கணத்தை வள்ளுவர் போலவே சாத்தனாரும் சொல்லி இருக்கிறது சிறப்பான சிறப்பாக இருக்கிறது. வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் இவை என அறிந்து அவற்றை எல்லோருக்கும் வழங்குவதே பண்பாடு என்று மணி மணிமேகலை காப்பியம் சொல்கிறது. மாதவியின் மகள் அழகிய உருவான மணிமேகலை இந்திர விழாவிலே ஆட வருவாள் என்று பூம்புகார் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாதவியோ துறவு பூண்டு தன்மகள் மாதவியையும் துறவு நெறிப்படுத்துகிறாள். மணிமேகலையை காணும் உதயகுமாரன் என்ற சோழ இளவரசன் அவள் அழகில் மயங்கி போய் பின் அவனுக்கு அவளை பின்தொடர்ந்து செல்கிறான். மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை உதயகுமாரனிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக மணிபல்லவம் என்ற தீவுக்கு தூக்கி கொண்டு செல்கிறார். அங்கு மணிமேகலை அமுதசுரபி என்ற பாத்திரத்தை பெறுகிறாள். அந்த பாத்திரத்துடன் வந்து பூம்புகாரில் திரும்பவும் அறம் செய்கிறாள். தொடர்ந்தும் உதயகுமாரன் அவளை பின்தொடரவே மணிமேகலை சாயசண்டிகையின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறாள். சாயசண்டியை தேடி வந்த காஞ்சனன் என்பான் அங்கே உதயகுமாரனை கண்டு அவன் மேல் சந்தேகம் கொண்டே வாளால் அவனை வெட்டுகிறான். உதயகுமாரன் இறந்ததும் அவன் தாயாகிய அரசி மணிமேகலைக்கு கொடுமை செய்கிறாள், சரியான கொடுமை செய்கிறாள். மணிமேகலை அவளை திருத்தி அறவழியில செல்ல வைக்கிறாள். நாடெங்கும் மணிமேகலை பௌத்த தர்மத்தை பரப்பினாள்.
மணிமேகலை ஒரு நாள் சிறைக்கோட்டத்துக்கு சென்று அங்கு பசியால வாடிக்கொண்டிருந்தவர்களை கண்டு நல்ல இன்ப இனிய மொழிகளை பேசி அமுத சுரபியில இருந்து உணவை அள்ளி அள்ளி கொடுத்து அவர்களின் பசிப்பிணியை தீர்த்து வைத்து உள்ளம் குளிரச் செய்கிறார். ஆங்கு பசியுறு ஆருயிர் மாக்களை ஊட்டிய பாத்திரம் ஒன்றென வியந்து. மணிமேகலை பத்தொன்பதாவது காப்பியத்தில நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது பாடல்கள்ல இருக்கு. மணிமேகலையின் சேலையும் அள்ள அள்ள குறையாத பாத்திரத்தையும் கண்ட சிறைக்காவலன் வியப்படைகிறான். மன்னனிடம் சென்று நடந்ததை கூறுறான். அப்போது சோழ மன்னன் தன்னுடைய அரசமாதேவியுடன் சோலையில வீற்றிருக்கிறார். சிறைக்காவலன் அரசனிடம், நம் நகரத்தில் யானை தீ என்னும் கடும் பசி நோயால உடல் வருந்தி மெலிந்த பெண்ணொருவருக்கு இன்னொரு பெண் தன்னுடைய பாத்திரத்திலிருந்து உணவினை எடுத்தெடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறாள். அது அள்ள அள்ள குறையாமல் வந்து கொண்டே இருக்கிறது. அவள் அளித்த உணவை அனைவரும் உண்டு பசி நீங்கிட்டார்கள் என்று ஆச்சரியமாக சொல்கிறான். மன்னன் அந்த பெண்ணை அழைத்து வர உத்தரவிடுறான். மணிமேகலை வந்ததும் உணவை சுரக்கும் பாத்திரம் பற்றி மன்னர் கேட்கிறார். உலக அறவியல் ஒரு தெய்வம் அமுத சுரபியை கொடுத்ததாக மணிமேகலை சொல்றாள். வாடும் உயிர்களுக்கு உயிர் தரும் மருந்தான உணவை குறைவில்லாது சுரக்கின்ற அமுத சுரபி இது. இதை கொண்டு என்னுடைய கடமையை செய்கிறேன் என்றாள் மணிமேகலை. மன்னனிடம் சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்ற வழிவகை செய்தல் வேண்டும் என்றான். மன்னனும் மாற்றுவதாக உறுதி செய்கிறான். முனிவர்களும் அரசன் அரசனிடம் உமது கொற்றம் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். இந்த பாடல் வரிகளையும் கேளுங்கள். அரசன் ஆணையின் ஆயிழை அருளால் நிதிய கொடுஞ்சிறை நீக்கிய கோட்டம் தீப்புற புலந்தோர் செய்வினை பயத்தால் யாப்புடை நட்புற பெய்தினர் போல. மணிமேகலை இருபதாவது காப்பியத்தில ஒன்றில இருந்து ஒன்பதாவது பாடல்கள். மணிமேகலையின் அருள் வார்த்தையை கேட்ட மன்னன் சிறைச்சாலையை இடித்து அரைச்சாலையை நிறுவுகிறான். அங்கு தீய பிறப்பினை அடைந்து வருந்தினோர் தாம் முற்பிறப்பில செய்த நல்வினைகளின் பயனால்தான் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு நட்பிறப்பினை மீண்டும் அடைகிறார்கள். புத்தர் கோயிலும் உயிர்களுக்கே அருள் புரியும் உள்ளமுடைய அறவோர் தங்குமிடங்களும் உணவு பரிமாறப்படமும் இடமும் அமைத்து உறுதியுள்ள நல்வினைகளின் சிறந்த இடமாக மாற்றமடைந்து சிறையில் இருந்தவர்கள் நரகத்திலிருந்து விடுபட்டு நட்புறவி பெற்றது போன்ற வாழ்க்கையை பெற்று செல்கிறார்கள். அனைத்து உயிர்களும் பசியற்று உயிர் வாழ்தல் வேண்டும் என்ற மாபெரும் இலட்சியத்தின் ஒளியாக மணிமேகலை திகழ்கிறாள். இந்த காப்பியங்கள்ல எத்தனை எத்தனையோ இயற்கை என்ற கற்பனைகள் உண்டு, அதிசயங்கள் உண்டு, மாய மந்திரங்கள் உண்டு. ஆனால் அவற்றுள் எதுவும் சாத்தனார் படைத்த அமுத சுரபிக்கு நிகராகவில்லை. பசியற்ற உலகை கனவு கண்ட சாத்தனாரின் அற்புத கண்டுபிடிப்பு அமுத சுரபி.
வறியோரின் வயிற்று பசியை போக்குவதற்கு இன்றைய உலகில் யாரும் முன் வருவதில்லை. மணிமேகலை காப்பியத்தை வருங்கால இளம் சந்ததியினர் படித்து அறிந்து கொள்ளவோ காணொலி மூலம் கண்டு அறிந்து கொள்ளவோ ஆசிரியர்களும் பெற்றோரும் வழிகாட்டுவது நல்லது. அடுத்ததாக பஞ்சமா பாதங்களில் ஒன்றான தீயவை இல்லாமல் ஒழித்தல் பற்றி ஆசிரியர் சொல்கிறார். கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவும் என்று உரவோர் துறந்தவை. மணிமேகலை இருபத்தி நாலாவது காப்பியத்தில் எழுபத்தி நாலு எண்பதாவது பாடல் வரிகள்ல இருக்குது. இந்த வரிகள் மூலம் தீய செயல்கள் என்று சொல்லப்படும் கள்ளு, பொய், காமம், கொலை என்பன தீங்கு தருவன என்பதால் அவற்றை துறந்து எல்லோரும் பண்புடையவர்களாக அன்புடையவர்களாக வாழ வேண்டும் என்று வலியுறுத்தப்படுது. இதில் உள்ள உள்ள களவு, உள்ளக்களவு என்றால் திருடல் என்னும் தீய எண்ணமும் சேர்ந்தே துறக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. முதலில் தோன்றிய காப்பியமான மணிமேகலை காப்பியத்தின் சிறப்பில் எனக்கு தனியீர்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் காப்பிய ஆசிரியர் சாத்தனார் மையக்கதையில் விவரிக்கும் துணைக்கதைகளின் விவரணைகளே ஆகும். கதைக்குள் கதைகளாக சாத்தனார் விவரிக்கிற பதினாறு துணைக்கதைகளும் காப்பிய கட்டுமானத்தை சிதைக்காமல் காப்பிய ஆசிரியனின் வைதிகத்துக்கு எதிரான சமய அரசியலை மிக நுட்பமாக பதிவு செய்கிறது. சான்றாக நாங்கள் ஆபுத்திரன் கதையை இங்கே குறிப்பிடலாம். மணிமேகலையை சீத்தனை சாத்தனார் ஒரு புரட்சி பெண்ணாகவே படைத்திருக்கிறார். தந்தவழி சமூகம் பெண்களுக்கு பூட்டியிருந்த காதல், கற்பு, திருமணம் முதலான அடிமை விலங்கேற்ற பெண்ணாக படைத்திருக்கிறார். பரத்தையாக பிறந்தாலும் உலகம் போற்றும் பத்தினியாக வாழ முடியும் என்பதனை மாதவியின் வாழ்வியல் முறையின் மூலம் எடுத்து காட்டியிருக்கிறார். அவ்வாறே ஒரு கணிகையர் குலத்தில் பிறந்தவளும் உலகம் வணங்கக்கூடிய அறைச்செல்வியாக வாழ முடியும் என்பதை மணிமேகலை மூலம் உணர்த்தியிருக்கிறார். ஒழுக்கமில்லாத பெண்ணின் வயிற்றில் பிறந்த ஆபுத்திரன் பசிப்பிணி போக்குவனாக உயர்ந்து நிற்பதையும் தெரிவிக்கிறார். பிறப்பால் உயர்ந்தவன் இல்லாத ஆபுத்திரன் வேதம் பயின்றவர்களுக்கு உண்மையையும் ஒழுக்கத்தையும் உணர்த்துவதையும் சாத்தனார் எடுத்து காட்டுகிறார். கண்ணகி மூலமாக பத்தினி பெண்ணின் தெய்வீக ஆற்றலை ஆசிரியர் எடுத்து காட்டுகிறார். கணவன் இறந்தவுடன் தானும் உயிரை மாய்க்கும் உயர்ந்த கற்புடைமையும் இங்கு காட்டப்படுகிறது. வாழ்வியல் நெறி என்பது ஒருவர் தனது வாழ்க்கையை எவ்வாறு ஒழுங்காக ஒழுங்காக தர்மம் செய்பவராக ஒழுக்கத்துடன் நடாத்துகிறார் என்பதை குறிக்கும் தனிப்பட்ட நெறி. இங்கே இது தனிப்பட்ட நெறியாகவும் சமூக ஒழுக்க நெறி முறையாகவும் கருதப்படுகிறது. மணிமேகலை காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள நெறிகள் யாவும் ஒருவருடைய ஒழு உள்ளொழுக்கத்தையும் வழிநடத்தியையும் நெறிப்படுத்துகின்றது.
மணிமேகலை ஒரு பாத்திரம் அல்ல, அது ஒரு வாழும் ஒழுக்க நெறி. இன்றைய வாழ்க்கையின் போலி மயக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு மணிமேகலை தர்மம் என்னும் தேனூட்டுகிறாள். அவளது வாழ்வியல் நெறிகள் என்பது வெறும் கருத்தியல் இல்லை. அவை ஒவ்வொரு பாத்திரத்தின் செயல்கள் மூலமும் நடைமுறுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு உணர்வாக்கம் பெற்றிருக்கின்றது. மணிமேகலை காட்டிய வழி நம்மையும் ஒரு உன்னதமான வாழ்வின் பாதையை நோக்கி அழைக்கிறது. வாழ்க தமிழ், வாழ்க தர்மம், வழிகாட்டட்டும் மணிமேகலையின் வாழ்வியல் ஒளி. வணக்கம்.